எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீடியோ இப்போ தான் வந்திருக்கு. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சுடர் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே வந்து மனோகரி வந்து பழி வாங்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்குது. இந்துமதி வந்து அவங்களுக்குள்ளே வந்ததுனால உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ராமையா வந்து தலையில நின்று தண்ணி குடிச்சு பார்க்குறாப்புல, பசங்களா தயவு செஞ்சு எதையும் மாற்ற முடியாதுமா, உங்களுக்காக இல்லாட்டாலும் உங்கள் அப்பாக்காகவும் பாட்டிக்காவையும் மண்டபத்துக்கு வந்து போகலாம்ல, உங்களுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, நீங்கள் கோவப்படுறதெல்லாம் நியாயப்படி கரெக்டு தான், இருப்பினும் எதையும் மாற்ற முடியாதுமா வாங்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க ராமையா. அதெல்லாம் முடியாது, மனோகரி எங்களுக்கு அம்மாவா, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, சுடர் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேங்கிற மாதிரி எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தா கடைசியில் அவளாலையும் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போயிடுச்சு. இனிமேட் நாங்கள் என்ன செய்யறது, எங்களுக்குன்னு ஒரு நல்லவங்க இல்லாமல் போயிட்டாங்களே, சுடராக நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோங்கிற மாதிரி வேதனையோடு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல குட்டி பசங்க எல்லாரும். சில விஷயத்தெல்லாம் ஜீர்ணிச்சு தான் ஆகணும், வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழியும் இல்லை, வாங்க போகலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கூப்பிட்றாங்க. இருப்பினும் வந்து எங்களால் வர முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மனோகரியை தேடி அந்த அசிஸ்டண்ட்லாம் வந்துடுறாங்க. அந்த ரவுடிங்கெல்லாம், ஏய் ஊரில் அப்படியெல்லாம் வந்து ஏமாற்றிட்டு இப்போ இன்னொரு குடும்பத்தை வந்து ஏமாற்றணும்னு உள்ளே வந்துக்கிட்டு இருக்காடா, இதெல்லாம் சரி வராதுடா, எழில் ஃபேமிலியை நம்ம காப்பாற்றியே ஆகணும், மனோகரியை பார்த்தோன்னே வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க மட்டும் உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. கனகவல்லி பாட்டி வந்து ரொம்ப வந்து சந்தேகப்படுறாங்க, யாராக இருப்பாங்க, இது வரைக்கும் உங்களை பார்த்ததே இல்லையே, அம்மா வணக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நாங்கள் மனோகரியோட சொந்தக்காரங்க, மதுரையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது, நாங்கள் மனோகரி எங்கே இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நாங்கள் மட்டும் கிளம்பிடுவோம். என்னங்க சாப்பிடாம கூட போகிறேங்கிறீங்க, கல்யாணத்துக்கு வர்றது எதுக்காக, தாலி கட்டுறதெல்லாம் பார்க்கணும் தானே, உங்களோட ஆசீர்வாதம்லாம் கண்டிப்பாக வேணும்ல, கண்டிப்பாக ஒரு நாள் விருந்து சாப்பாடே வந்து ரெடி பண்ணி வைங்கம்மா, நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடுறோம், முக்கியமான வேலை இருக்குமா, அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதே எல்லாத்தையும் வந்து செல்வி வந்து நோட் பண்ணுறாங்க. நம்ம மனோகரி அம்மாவை வந்து பார்க்குறாங்கன்னா நிச்சயம் வந்து இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ வில்லங்க வந்து இருக்க போகுது, அம்மா கிட்ட இதை உடனே வந்து சொல்லணுங்கிற மாதிரி குடுக்குன்னு ஓட பார்க்குறாங்க. மனோகரி ரூமுக்கு போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு செல்வி வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் இந்துமதி வந்து வந்துட்டாங்க போல இருக்குது. கேட் வந்து மாயாஜாலம் மூலியமாக ஆட்டோமேட்டிக்காக வந்து திறக்குது. உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. பசங்களா அப்படின்னு சொல்லி சுடரோட வாய்ஸில் வந்து கூப்பிட்டோன்னு வந்து ஏய் சுடரோட வாய்ஸ் வந்து கேட்குதுன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு பசங்க எல்லாரும் வந்து ஓடி வந்துடுறாங்க. ஹாலில் வந்து சுடரை பார்த்தோன்னு வந்து அஞ்சலி மட்டும் அப்படியே ஹக் பண்ணுறாங்க. குடுகுடுன்னு ஓடி வந்து குட்டி பாப்பா வந்து அப்படியே வந்து முத்தம் வந்து கொடுக்குறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் சுடர் என்ன சர்ப்ரைஸாக இருக்குது, கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட நீ வருவேன்னு எதிர்பார்த்தோம், நீயும் வந்துட்ட, இதை எங்களால் நம்பவே முடியல, இனிமேட் நான் உன்னை பார்க்கவே முடியாதுன்னு தான் நினச்சேன்னு கவினு நம்ம காவியா அபி எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தை நம்ம ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது ராமியா வந்து கடுப்பாயிட்டாப்புல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல நீ ஏன் வெளிநாடு போகாமல் இங்கே வந்து இருக்க, இது மட்டும் எழிலியாக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ராமையா இப்போதைக்கு எதுவும் பண்ணாதீங்க, பிரச்சனை மூட்டாதீங்க, அமைதியாக இருங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல சாஃப்டாக நம்ம இந்துமதி ஆவி இருந்தாலும் ராமையா வந்து கேட்டு கடுப்பாயிட்டாங்க. எழிலோட தேவையில்லாமல் வந்து பகையை வந்து சம்பாரிச்சிக்காதம்மா, தயவு செஞ்சு இங்கேருந்து போ, குழந்தைங்களுக்கு நம்பிக்கை வந்து கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் எதுக்காக வந்தேன்னு நினச்சிங்க, சும்மா வந்து கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு போகலான்னு வந்தேன்னு நினச்சிங்களா? இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட போகிறேன், பசங்களுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து நிறைவேற்றாமல் நான் இங்கேருந்து போகவே மாட்டேன், மனோகரி கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் வந்து அம்மாவே வரமாட்டாங்க, அதுக்கு நான் வந்து வாக்குறுதி கொடுக்குறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி உடனே சான்ஸே இல்லை, உன்னால் எதையுமே செய்ய முடியாது அப்படின்னு ராமையா வந்து சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க ராமையா, மனோகரி கழுத்தில் எழில் வந்து தாலி கட்டிட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது செம ஃபோர்ஸாக கத்துறாங்க. பின்னாடி வந்து ஃபேன்லாம் வச்சுருக்கனால அவங்க முடியெல்லாம் வந்து செம்மையாக வந்து பறக்குது. பயந்து போயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ராமையா இல்லைம்மா இல்லைம்மா இன்னும் தாலியெல்லாம் கட்டவே இல்லைங்கிற மாதிரி நம்ம ராமையா மாட்டுக்கு பயந்துக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. அப்புறம் என்ன பசங்களா, கல்யாணத்தை நிப்பாட்ட போவோமா, கல்யாணத்தில் சந்தோஷமாக வந்து இருங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க தான் உங்களுக்கு அம்மாவாக வரப்போகிறாங்க, அதுக்கு நான் வந்து வாக்குறுதி கொடுக்குறேங்கிற மாதிரி இந்துமதி ஆவி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. ஆனால் இது எல்லாம் சுடர் வந்து பேசுகிற மாதிரி தெரிஞ்சோன்னே வாங்க போகலாம் வாங்க போகலாங்கிற மாதிரி குடுக்குடுன்னு வந்து எல்லாரும் மண்டபத்துக்கு வந்து கிளம்புறாங்க. ராமையா, சுடர், அப்புறம் பசங்க எல்லாரும் காரில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் செல்வி வந்து குடுக்குடுன்னு போய் மனோகரி ரூமுக்கு வந்து போகிறாங்க. இதில் என்ன இன்னொரு விஷயம்னா, மனோகரியோட அப்பாவும் வந்து இந்த மாதிரி மனோகரி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு இவங்க வேற வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து பதுங்கி பதுங்கி ஒரு சேருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. செல்வி வந்து மனோகரி ரூம்குள்ளே போனோன்னே இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. ஆறு ஏழு பேர். ஒருத்தர் தாடி வச்சுக்கிட்டு வெள்ளை கலர் சட்டை வெள்ளை கலர் வேஷ்டி வந்து கட்டியிருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அச்சோச்சோ இங்கேயும் வந்துட்டாங்களா, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, இப்போ கரெக்டாக வந்து யோசிச்சே ஆகணும், இங்கேருந்து நம்மளால் தப்பிச்சு போக முடியாது, ஆனால் அவங்கள முட்டாளாக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு செல்வி எனக்காக அவனுக்கு உதவி செய்யுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கதவை வந்து தட்டுறாங்க. அடுத்த சீனே பார்த்தா கதவு திறக்கிறாங்க. நீ யாருமா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் ரூம்குள்ளே வந்துட்டு கல்யாண பொண்ணை பார்த்து நீ யாருன்னு கேட்குற? கேட்டால் செல்வி தான் வந்து கெட்டப் வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அவங்க வந்து கல்யாணம் பொண்ணு மாதிரி வந்து நிற்கிறாங்க, அலங்கரிச்சுட்டு நகை எல்லாத்தையும் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் தான் மனோகரியா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? கல்யாணம் பொண்ணு ரூம்குள்ளே வந்துட்டு நீ தான் மனோகரியான்னு கேட்டால் யார் முதல்ல? எனக்கும் எழிலையாக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்க போகுது. என்ன சொன்னால்? எனக்கும் மிஸ்டர் எழிலுக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுதுங்கிற மாதிரி மாற்றி சொல்கிறாங்க. ஐயோ இவ வந்து சொதப்பிட்டானா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது செம்மையாக வந்து கத்தி பேசு, அப்போ தான் இவங்க போவாங்கன்னு சொன்னேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல நீங்கள் யார் என்ன எதுனே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஏன் ரூம்குள்ளே வந்துக்கிட்டு மனோகரி நீயா நீயான்னு கேட்டால் எனக்கு என்ன தெரியும், ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நம்ம செல்வி வந்து கண்ணாமண்ணான்னு கத்துனோன்னே உடனே வந்து யோசிக்கிறாங்க. சாரிம்மா வந்து தப்பு தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னென்ன நீ எல்லாம் மன்னிப்பு கேட்குற, வாடா இங்கேருந்து போவோம், அட்ரஸ் மாதிரி வந்துட்டோம்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு சும்மா வச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. அந்த இடத்துல மனோகரிக்கு சம்மந்தப்பட்ட ஆளுங்களாம் உடனே வந்து வெளியில் போய் நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. திடீர்னு பின்னாடியே வந்து குடுகுடுன்னு ஓடி வராங்க.
மனோகரியோட அப்பா, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நம்ம எல்லாம் மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பயந்துக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. நீ வேறப்பா செல்வி வச்சு அவங்கள முட்டாளாக்கி வெளியே வந்து அமுச்சு வச்சாச்சு, இனிமேட்டு அவங்களால எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்தோன்னே அண்ணன் காரை பற்றி இருக்கிற டீட்டெயிலை கலெக்ட் பண்ணோம், அட்ரஸை கலெக்ட் பண்ணோம், அங்கே மனோகரி இவங்க தான் ஃபோட்டோலேருந்து எல்லாரையும் பார்த்தோம், ஆனால் இங்கே கல்யாணம் பொண்ணு யாருன்னு நமக்கு சந்தேகமாகவே இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குது, இந்த கல்யாணத்தை நல்ல விதமாக நம்ம பார்த்துட்டு தான் போகிறோம். ஒரு வேளை மணமேடையில் மனோகரி ஏறி உக்காந்தான்னு வச்சுக்கியேன், அவளை பத்திரமா அமுச்சு வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இங்கேருந்து போகலாம். அவளை பார்த்தா கல்யாணம் பண்ண மாதிரியே தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம், மனோகரி இங்கே இருக்காளா இல்லையான்னு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க.